உறவுகள் எல்லாரும் கேட்டுக்கிட்டீங்க, ஒரு பாட்டு பாடுங்க கான்னு. எனக்கு பாட தெரியாதுங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. ஒரு டைம் பாடுங்க பாடுங்கன்னு சொல்றீங்க. கேட்ட அந்த உறவுகளுக்காக ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பாட்டு படிக்கிறேங்க. பாக்கி இருக்க உறவுகள் சங்கட்டப்படாதீங்க, கஷ்டப்படாம கமெண்ட் போடுங்க. மெயினா பாடகலாசிரியர் அனைவருக்கிட்டையும் நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
உம் முதல்ல இதுல தெளிவா சொல்லிக்கிறது என்னன்னா, நடக்க போற நிகழ்வுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. உங்களை மாதிரி நானும் தான் தூரமா நின்னு இப்படி வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்க போறேன். ஓகேவா?
ஆஹ் ஆஹ் படி படி.
ம். ம்.
சாஸ்திரங்கள் பெண்ணினத்தை மூடி மறைத்ததம்மா, அந்த ஆத்திரத்தில் பாரதிக்கும் மீசை துடித்ததம்மா. சாஸ்திரங்கள் பெண்ணினத்தை மூடி மறைத்ததம்மா, அந்த ஆத்திரத்தில் பாரதிக்கும் மீசை துடித்ததம்மா. வீடாளும் பெண்மை இன்று நாடாளும் காலம் வந்தும் ஊமைகள் போலவே என்றும் ஓயாமல் கண்ணீர் சிந்தும் ஏன் என்று கேட்கத்தான் இப்போது ஆள் இல்லை. சபநீதி கேட்கின்ற சட்டங்கள் ஏன் இல்லை? உலகமெல்லாம் விடிந்த பின்னும் உங்களின் இரவுகள் விடியவில்லை.
கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா.
கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா.